First junction நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். அமெரிக்காவுடைய 47வது அதிபராக பதவியேற்ற உடனேயே ட்ரம்ப் செய்த மிகப்பெரிய சம்பவங்கள் வந்து எல்லாரையுமே அதிர வச்சிருக்கு. முன்னாள் அதிபராக இருந்த பைடன் வந்து அதிர்ச்சி அடைஞ்சிருக்கிறாரு. அமெரிக்கா மக்கள்லாம் எதிர்பார்க்காத இவருடைய செயல்களை பார்த்து பெரிய காரசாரமான விவாதங்களுக்கு வந்து உருவாகிருக்குது. உலகமே திரும்பி பார்க்கக்கூடிய அளவுக்கு இந்த பதவியேற்ற உடனே ட்ரம்ப் அவர்கள் செய்த செயல்கள் வந்து என்ன, இதனுடைய விளைவு அமெரிக்காவுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும், உலகளாவிய அரசியல் எந்த வழியில் போகுங்கிற பல எதிர்பார்ப்புகள் வந்து இன்றைக்கி இருக்குது. உலகமே இன்றைக்கி திரும்பி பார்த்துருக்கு அமெரிக்காவை. அந்த அமெரிக்காவுடைய அதிபராக இரண்டாவது முறை பதவியேற்ற ட்ரம்ப் வந்து இப்படிப்பட்ட அதிரடியான என்னென்ன வேலைகளை செய்தாருங்கிற விவரங்களை சில நிமிடங்கள் நீங்கள் கடைசி வரைக்கும் கவனமாக கேளுங்க. கவனமாக கேட்குறதோடு மட்டும் இல்லாமல் இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போவோம். அமெரிக்காவுடைய 47வது அதிபராக ட்ரம்ப் அவர்கள் இரண்டாவது முறையாக பதவியேற்றிருக்கிறாரு. அவர் ஏற்ற உடனே அதிரடியாக முதல் கையெழுத்து போட்டிருக்காரு. அந்த முதல் கையெழுத்து யாருமே எதிர்பார்க்கலை. இவருக்கு முன்னாடி அதிபராக இருந்த ஜோ பைடனுடைய கொள்கைகள் இருக்குல்ல, அந்த கொள்கைகளை வந்து 78 கொள்கைகளை வந்து நீக்கம் பண்ணி அதுக்கு மாற்றம் பண்ணியிருக்காரு. இதை ஜோ பைடன் எதிர்பார்க்கவே இல்லை. அடுத்து என்ன பண்ணியிருக்காரு, அமெரிக்காவில் ஆண் பெண் இரண்டு பாலினங்கள் மட்டும்தான் இருக்கணும், மூன்றாவது பாலினத்துக்கு இடம் இல்லை, அந்த மூன்றாவது பாலினம் அங்கீகரிக்கப்படாதுங்கிற ஒரு உத்தரவை போட்டிருக்காரு. காரணம் வந்து அமெரிக்கா போன்ற மேலை நாடுகளில் வந்து சிலர் வந்து தங்களை ஆணை பெண்ணாக மாற்றிக்கிறது, பெண்ணை ஆணாக மாற்றிக்கிறது, உறுப்புகளை வந்து சேதம் பண்ணிக்கிறது, சிகிச்சை மாற்றம் பண்ணிக்கிறதுங்கிற வேலையெல்லாம் செய்கிறதுனால இந்த மூன்றாவது பாலினங்கிற ஒரு உரிமைக்கு அங்கே இடமே இல்லை அப்படிங்கிற ஒரு சட்டத்தை வந்து முழுமையாக ஸ்ட்ராங்காக அங்கே உத்தரவிட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்த கொரோனா காலத்திலிருந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம்னு சொல்லி பெரும்பாலான உலகம் முழுக்க வேலை நடந்துக்கிட்டு இருக்கிற இடத்துல அமெரிக்காவிலையும் அப்படி நடந்துச்சு. ஆனால் பைடன் அவர் என்ன பண்ணி, ட்ரம்ப் என்ன பண்ணிட்டாரு, அந்த ஒர்க் ஃப்ரம் ஹோம் இனிமேல் கிடையாது, முழு நேர வேலை, அதுவும் நேரடியான வேலை, எல்லாரும் அலுவலகத்துக்கு வரணும்னு சொல்லி ஒரு உத்தரவை வந்து அந்த முதல் நாளே அவர் போட்டிருக்காரு. இதெல்லாம் விட முக்கியமாக டிக்டாக்குக்கு தடை விதிச்சிருந்துச்சு அமெரிக்காவில். இந்த டிக்டாக்குக்கு தடை விதிக்க என்ன காரணம்னா, சீனாவுடைய அந்த இயக்கம்தான் அந்த டிக்டாக்குங்கிறது. அந்த டிக்டாக்கை அமெரிக்காவில் அனுமதிக்கிறது மூலியமாக அமெரிக்காவுடைய சில விவரங்கள் ரகசியங்கள்லாம் வந்து கசியப்படுது. அதனால் இந்த அமெரிக்காவுக்கு இந்த டிக்டாக் தேவையில்லைங்கிற முடிவெடுத்து அதுக்கு அந்த பைடன் அரசு வந்து தடை செஞ்சு வச்சுருந்தாங்க.
இப்போ ட்ரம்ப் பதவியேற்ற உடனே என்ன பண்ணியிருக்காரு, அந்த தடையை வந்து 75 நாட்களுக்கு தடையை நீக்கம் பண்ணியிருக்காரு. சரி, அப்போ அந்த 75 நாட்களுக்கு பிறகு அந்த டிக்டாக் வந்து தொடருமாங்கிறப்ப தொடருவதற்கான சில உட்பிரிவுகளை உருவாக்கி என்ன சொல்கிறாரு, இந்த டிக்டாக்ல வந்து 50% முதலீடு வந்து அமெரிக்கர்களுடைய முதலீடாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு கட்டுப்பாடோட இவர் 75 நாளுக்கு தடையை நீக்கியிருக்கிறாரு. இந்த அடிப்படையில் டிக்டாக் செயலியில் வந்து அமெரிக்காவுடைய முதலீட்டாளர்கள் வந்து 50% வந்துட்டா அந்த டிக்டாக் செயலி அமெரிக்காவில் தொடருங்கிற ஒரு நிலை வருது. இதுக்கு முக்கியமான காரணம் ட்ரம்ப் அவர்களே வந்து அவர் அந்த டிக்டாக்ல இருக்கார், அவருக்கு கிட்டத்தட்ட 1.5 கோடி ஃபாலோவர்ஸ் இருக்கிறாங்க. அதனால் டிக்டாக்கை வந்து அவருமே விரும்புகிறாரு. இவருடைய அரசியலுக்கும் இவருடைய சொந்த பிரச்சனைகளை வெளியில் கொண்டு போகிறதுக்கும் இவர் தனக்கு டிக்டாக் வந்து உதவியாக இருக்குன்னு நம்புறதுனால இவர் டிக்டாக் அங்கே கொண்டு வர்றதுக்கே இவர் விரும்புகிறாரு. அதனால் அது என்ன பண்ணியிருக்காரு, தெளிவான ஒரு உத்தரவு போட்டு 75 நாட்களுக்குள்ள 50% அமெரிக்கர்கள் வந்து அதில் வந்து உரிமையாளரானுங்கிற உத்தரவு போட்டிருக்காரு. இதெல்லாம் விட முக்கியமாக விஷ ஊசியை ரெடி பண்ணுங்க அப்படின்ட்டு இருக்காரு. எல்லாருக்கும் ஒரு பெரிய அதிர்ச்சி, என்ன விஷ ஊசியை ரெடி பண்ண சொல்கிறாருங்கிறப்ப சில குற்றங்களுக்கு வந்து அங்கே வந்து மன்னிப்பு கொடுத்து சிலரை வந்து மன்னிப்பு கொடுத்து விடுதலை பண்ணியிருக்கிறாரு கடந்த அதிபர் பைடன் அவர்கள். அந்த போன்ற இனிமேல் யாருக்கும் செய்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. குற்றச்செயலில் நடவடிக்கை யாராக இருந்தாலும் குற்றம் நிரூபிக்கப்பட்டாலும் தண்டனையை வந்து கண்டிப்பாக கொடுக்கணும். அது போன்ற மரண தண்டனை, தூக்கு தண்டனை வந்து உடனுக்குடனே நிறைவேற்றணும். அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்க, விஷ ஊசியை நீங்கள் வந்து தயார் பண்ணுங்கிற தன்னுடைய கோபமான ஒரு உத்தரவை போட்டிருக்காரு. இது மட்டும் இல்லாமல் இவர் வந்து இவருக்கு இந்த அரசியலில் உதவி செஞ்சுக்கிட்டு வந்த ஒரு மிகப்பெரிய ஆளுமை அமெரிக்காவில் இருந்த அந்த எலான் மஸ்க் இருக்கார்ல, அவர் என்ன பண்ணார், எலக்ட்ரிக் கார்களை தயார் பண்ணியிருந்தார். அவருடைய எலக்ட்ரிக் கார்களுக்கு வந்து அந்த ஜோ பைடன் இவருக்கு முன்னாடி இருந்த அதிபர் என்ன பண்ணியிருந்தார், சப்சிடி கொடுத்துருந்தார். அதோடைய வரி போக்குவரத்துக்கெல்லாம் சப்சிடி கொடுத்து அந்த எலக்ட்ரிக் கார்களை வந்து பயன்படுத்துறதுக்கு ஊக்கப்படுத்தியிருந்தார். காரணம், அது மாசு கட்டுப்பாட்டுக்கு வரும், ஃபியூல் வந்து மிச்சப்படுத்தும் அப்படிங்கிற ஒரு பல நோக்கத்தில் ஜோ பைடன் செய்த உத்தரவை இப்போ எலான் மாஸ்குடைய இந்த எலக்ட்ரிக் காருக்கான அந்த சிறப்பு சலுகைகளை அதை ரத்து பண்ணியிருக்காரு இந்த ட்ரம்ப். இதுதான் ஒரு பெரிய அதிர்ச்சியாக இருந்திருக்கு எலான் மாஸ்க்கு. என்ன காரணம்னா, இப்போ நடந்த தேர்தலில் ட்ரம்ப் அவர்களின் வெற்றிக்கு உழைத்தவர் தான் இந்த எலான் மஸ்க்கு.
அவருக்காக பிரச்சாரம் பண்ணார், அவருக்காக உழைத்தார், இவர் வெற்றி பெறணும்னு நினைச்சார், வெற்றி பெற்றோன்னே பெரிய சந்தோஷத்தை வெளிப்படுத்தினார். அப்படி இவருக்கு உதவியாக, ட்ரம்புக்கு உதவியாக இருந்த ஆதரவாளராக இருந்த எலான் மாஸ்க்குக்கு எடுத்த உடனே கொட்டு வச்ச மாதிரி உன்னுடைய கார்களுக்கு இனிமேல் கொடுக்குற சலுகை வந்து அமெரிக்காவில் இல்லைங்கிற தெளிவான உத்தரவை போட்டார். இந்த உத்தரவை எதிர்பார்க்கவே இல்லை எலான் மஸ்க்கு. ஆகா, வரம் கொடுத்தவன் தலையிலே கை வச்ச மாதிரி ஆயிடுச்சேண்டு அவர் புலம்பி இருந்தாலும் வேற வழி இல்லை, போட்ட உத்தரவு போட்ட உத்தரவு தான். இன்னொரு ஒரு உத்தரவு என்ன பண்ணிருக்காருன்னா, இனிமே வந்து அமெரிக்கா வந்து இந்த எண்ணெய் வளங்களுக்காக அடுத்த நாட்டை கையாந்தாது, இங்கே நாங்கள் வந்து நிறைய எண்ணெய் கிணறுகளை தோண்ட போகிறோம், தோண்ட தோண்ட நமக்கு வந்து இங்கே வந்து நிறையா வளங்கள் இருக்குது, அமெரிக்கா தான் உலக நாடுக்கு எல்லாத்துக்குமே வந்து இனிமேல் ஏற்றுமதி செய்யக்கூடிய அளவுக்கு இருக்கும். அப்படி அமெரிக்காவுடைய பொருளாதாரத்தை உயர்த்தக்கூடிய அந்த எண்ணெய் வளத்தை வந்து நம்ம இங்கே உருவாக்குவோம் அப்படிங்கிற ஒரு அடுத்த உத்தரவை போட்டிருக்காரு. இது மட்டும் இல்லாமல் என்ன சொல்லியிருக்காரு, அமெரிக்காவுக்கு வரக்கூடிய பொருள்கள் இருக்குல்ல, இம்போர்ட்டட் பொருள்களுக்கு 100% வரி வைக்கக்கூடிய சூழ்நிலை வரும்னு இருக்காரு. அமெரிக்காவுக்கு உடன்படாத இப்போ சில நாடுகள் சேர்ந்து டாலருக்கு நிகராக வேற ஒரு நாணயத்தை உருவாக்குவாங்கிற ஒரு முயற்சி எடுத்தாங்க. அந்த முயற்சியை தோல்வியடைய செய்கிறதுக்கு ட்ரம்ப் வந்து அடுத்த அதிரடியான அறிவிப்பு என்ன சொல்லியிருக்காரு, எங்கள் டாலர் தான் உலகம் முழுக்க இருக்கணும், எங்கள் டாலருக்கு நிகராக வேறு ஏதாவது ஒரு பண பரிமாற்றத்தை உருவாக்குனீங்கன்னா நாங்கள் என்ன பண்ணுவோம், எங்களுடைய உங்களுடைய நாடுகளுடைய அந்த வணிகத்துக்கு 100% வரி விதிப்போம், பாதிக்கப்படுறது நீங்களாக தான் இருப்பீங்கன்னு ஒரு பெரிய மிரட்டலை விட்டுட்டு சொல்கிறாரு. இனிமே பெரும்பாலும் அமெரிக்காவில் வந்து உற்பத்திகள் அதிகமாக இருக்கணும், நம்மளுடைய உற்பத்தி வேலைவாய்ப்பை அதிகப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு அதிரடியான அறிவிப்பை சொல்லியிருக்காரு. பதவியேற்ற உடனே இவ்வளோ பெரிய அதிரடியில் கொண்டு வர்றாரு, இன்னும் என்ன சொல்ல போகிறான்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த அந்த மக்களுக்கு மத்தியில் அவருடைய அறிவிப்பு இன்னும் தொடருது. அவர் என்ன சொல்கிறாரு, வேலை வாய்ப்புகளில் வந்து அமெரிக்கா மக்களுக்கு தான் முதலிடம், அடுத்த நாட்டுக்காரங்களுக்கு இனிமேல் வேலைவாய்ப்பு கொடுக்கறதுல ஒரு சலுகையெல்லாம் இருக்காதுங்கிற இன்னொரு அறிவிப்பை சொல்கிறாரு. இதுக்கெல்லாம் மேலே இத்தனை வருஷங்களாக 100 வருடங்களுக்கு மேலே அமெரிக்காவில் வந்து கடைபிடித்து வந்த முக்கியமான ஒரு சட்டத்தை நீக்கம் பண்ணியிருக்காரு. அது என்ன சட்டம்? வெளிநாடுகளிலிருந்து அமெரிக்காவில் குடியேறிய மக்கள், அந்த குடியேறிய தம்பதிகளுக்கு அமெரிக்காவில் வந்து குழந்தை பிறந்தா அந்த பிறந்த குழந்தைகளுக்கு அமெரிக்காவுடைய குடியுரிமை வழங்கப்பட்டு வந்துச்சு. இப்போ ட்ரம்ப் என்ன செஞ்சிட்டாரு, அதெல்லாம் இனிமே கிடையாது, அமெரிக்காவில் பூர்வீகமாக உள்ள மக்களுக்கு பிறக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு மட்டும்தான் இங்கே குடியுரிமை, அவர்கள் மட்டும்தான் இவர்கள் வந்து குடியுரிமை பெற தகுதி உடையவங்க. இது மாதிரி வெளிநாட்டிலேருந்து வந்து இங்கே வசித்து கொண்டு இருக்கும்போது அவங்களுக்கு குழந்தை பிறந்தா குடியுரிமை கிடையாதுன்னு ஒரு அறிவிப்பு கொடுத்தது உலகத்தில் உள்ள அத்தனை வெளிநாட்டுக்காரங்களுக்கும், குறிப்பாக இந்தியாவில் உள்ளவங்களுக்குமே இது பெரிய அதிர்ச்சி கொடுக்கக்கூடிய செய்தியாக இருக்குது. இன்னொரு சுற்றமாக என்ன பண்ணியிருக்காரு, இதுவரையும் யாருமே எதிர்பார்க்காத அமெரிக்காவுடைய தெற்கு எல்லையில் தேசிய எமர்ஜென்சியை பயன்படுத்தி இருக்கிறதாவும் சட்டவிரோத குடியேற்றத்தை தடுக்க நடவடிக்கை கடுமையாக எடுப்போம்னு சொல்லியிருக்காரு. இது மட்டும் இல்லாமல் பேச்சு சுதந்திரத்தை வந்து மீட்டெடுப்போம்னு சொல்லியிருக்காரு. அரசாங்க தணிக்கையை தடுக்கிறதுக்கு அது வந்து அரசியல் எதிரிகளுக்கு எதிராக அரசாங்கத்தின் ஆயுதமாக்களை முடிவுக்கு கொண்டு வர்ற ஆவணங்களையும் ட்ரம்ப் கையெழுத்திட்டிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இராணுவம் மற்றும் வேறு சில பிரிவுகளை தவிர்த்து முழு கட்டுப்பாடு நிறுவப்பட்டு அரசாங்கத்துடைய நோக்கங்கள் வந்து தெளிவாக தெரிகிற வர அனைத்து ஃபெடரல் வேலையை சேர்ப்பு நடவடிக்கைகளும் இப்போது முடக்கப்படும் இருக்காரு. இப்போ குறிப்பாக அவர் என்ன சொல்கிறாரு, அமெரிக்காவில் வாழக்கூடிய மக்களுக்கு அவங்களுடைய வாழ்க்கையில் உள்ள வாழ்க்கையுடைய செலவினங்களை வந்து சிரமப்படுறாங்க, சிரமப்படாத அளவுக்கு அவங்களுக்கு வந்து உதவி செய்யக்கூடிய வகையில் பொருளாதார சீர்திருத்தம் கொண்டு வர போகிறேங்கிறாரு. இப்படி நிறையா புதிய புதிய உத்தரவுகளை ட்ரம்ப் போடுவார்னு யாருமே எதிர்பார்க்கலை. ஆனால் ட்ரம்பை பற்றிய ஒரு விமர்சனம் என்ன இருந்துச்சுன்னா, இவர் வந்து ஒரு சரியான வியாபாரி, எதுலையுமே ஒரு லாப நஷ்ட கணக்கு பார்க்கக்கூடியவர். இப்போ எல்லாரும் வந்து ஒரு நாட்டுடைய அதிபராக இருக்காருன்னா அவர்கிட்ட வந்து ஒரு வீடு, 2 வீடு, 5 வீடு, 10 வீடு கூட பங்களா இருக்கும். ஆனால் இந்த ட்ரம்ப்கிட்ட வந்து 14,000 எத்தனை 14,000 மிகப்பெரிய கட்டிடங்களுக்கு உரிமையாளர் இவர். அது மட்டும் இல்லாமல் நிறைய தொழில் நிறுவனங்களுக்கு உரிமையாளர். ரியல் எஸ்டேட்டில் இவர் தான் வந்து ஒரு ஜாம்பவானாக இருக்கிறாரு. அதனால் 14,000 அப்பார்ட்மெண்ட் அமெரிக்காவில் இருக்குன்னா அதோடைய தொகை எந்த அளவுக்கு இருக்கும்? அதற்கு உரிமையாளர்னா இவர் மிகப்பெரிய வியாபாரி. இவ்வளவு பெரிய வியாபாரியாக அவர் வளர்ச்சி அடைகிறதுக்கு யாருக்குமே தெரியாத ஒரு ரகசியத்தை அந்த பதவியேற்பு விழாவில் பலரும் முணுமுணுத்துக்கிட்டாங்க. எந்த ஒரு நிகழ்ச்சியாக இருந்தாலும் அமெரிக்காவில் கையில் முதல்ல எடுக்கிறது மதுவாக தான் இருக்கும். அந்த மதுவை வைத்து தான் கொண்டாடுவாங்க. ஆனால் ட்ரம்ப் அவர்கள் மதுவை தொடுற ஆள் கிடையாது, மது பழக்கத்தை வெறுக்கிறவர். அதுக்கு காரணம் அவருடைய சகோதரர், இளைய சகோதரர் வந்து மது பழக்கத்துக்கு அடிமையாகி அதனால் உயிரிழக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. அதை பார்த்த ட்ரம்ப் அன்னைக்கு முடிவு எடுத்திருக்கிறாரு, மதுவை தொடக்கூடாதுன்னு. மதுவை தொடாத ஒரு அமெரிக்கர்னா ட்ரம்பாக தான் இருக்கும். ஒருத்தர் வந்து மதுவை தொடலைன்னா அவருடைய பொருளாதாரம் எந்த அளவுக்கு உயருங்கிறதுக்கு இவருடைய 14,000 அப்பார்ட்மெண்ட்டுகளுக்கு உரிமையாளராக இருக்கிறது மட்டும் இல்லாமல் பல தொழில்களுக்கு உரிமையாளராக இருக்கிறாரு. இப்படி தன்வசப்படுத்திய தொழில்களை எந்த அளவுக்கு முன்னேற்றப்படுத்தினாரோ அதே மாதிரி அமெரிக்காவுடைய பொருளாதாரத்தை முன்னேற்றப்படுத்துங்கிற ஒரு சவால் விட்டு வந்திருக்கக்கூடிய இந்த ட்ரம்பினுடைய அறிவிப்பு மக்களுக்கு சந்தோஷத்தை கொடுத்தாலும் அமெரிக்காவை அடுத்து உள்ள மற்ற நாடுகளுக்கு ஒரு பெரிய அதிர்ச்சியை கொடுத்துருக்கு. அதனால் அமெரிக்காவுடைய அந்த டாலருக்கான மதிப்பு உயர்வதற்கும் மற்ற நாடுகளுக்கான நாணயத்துடைய மதிப்பு சரிவதற்குமான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்குங்கிற ஒரு வருத்தமான செய்தி பரவலாக பேசப்படுது. இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் நம்ம First Junction comment செக்ஷனில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த செய்தி பிடிச்சிருந்தா இதுக்கு ஒரு லைக் கொடுங்க. இது போன்ற உலகளாவிய செய்திகளை எந்த விதமான இடைச்சல்களும் இல்லாமல் உள்ளது உள்ளபடி நாட்டில் நாலா பக்கம் நடக்கக்கூடியதை உங்கள் வீட்டுக்குள்ளே நாலு சூழலுக்குள்ளே கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய நம்ம அந்த First Junction சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோக்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டும். நீங்கள் விரும்பியதை பார்க்கலாம். என்றும் இணைந்திருப்போம். நன்றி. உங்களின் அன்பன் அஷ்ரஃப் அலி.